வணக்க மக்களை, நான் VIGITHARAN. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், தமிழன் பார்த்துட்டு உள்ள வந்திருப்பீங்க. மீண்டும் மீண்டும் எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய ஆதரவாளர்கள் என்ன சீண்ட முற்படுறாங்க. மிக மிக ஒரு மனவேதனை அளிக்குது. எஸ்கே பிளாக் கிருஷ்ணாக்கு எதிராக என்ன திருப்ப முற்படுறாங்களோ எனக்கு தெரியல. நிச்சயமாக அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் யாரும் எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
இந்த கமெண்ட்டை பாருங்க. இந்த கமெண்ட் எனக்கு உண்மையாகவே புரியலை. பட் அது கடைசி வசனம் வந்து என்ன தாக்குற மாதிரி இருந்தது. அதன் அடிப்படையிலே இந்த வீடியோ பதிவு செய்யணும். நிச்சயமாக எனக்கு மண்டை சுற்றுற அளவுக்கு ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாக்கிட்டு இந்த கமெண்ட். ஏண்டா ஏன் அவ்வளவுத்துக்கு நாங்கள் அவ்வளவு இழிவான ஆட்களா? இல்லை. ஏன் நாங்கள் அப்படி உங்கள்கிட்ட பேச்சு கொண்ட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. தெளிவான புரிஞ்சுக்கொள்ளுங்க. இது என்னத்துக்காக இந்த கமெண்ட் வருதுன்னு சொன்னால், எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய உங்களுக்கு எல்லாருக்கும் நான் நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிடுறேன். எஸ்கே பிளாக் கிருஷ்ணா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இலங்கையின் கடைசியாக நடந்த சுதந்திர தின விழாவில் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. அங்கே வந்து அவர் சில விடயங்கள் தவறாக தமிழ் சமூகத்துக்கு எதிராக நடந்து கொண்டதாக சொல்லி கூடுதலான தமிழ் சமூகம் அவருக்கு எதிராக ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து அவருக்கு ஆதரவாக முதல் வீடியோ பதிவு நான் செய்கிறேன். தெளிவான புரிஞ்சுக்கணும். அது அன் அன்றைக்கு தான் அவருக்கு ஆதரவாக ஒரு வீடியோ பதிவு செய்கிறேன். அந்த சமயத்தில் வந்து ஏகப்பட்ட எதிர்ப்புகள் எனக்கு வந்தது. அதை புரிஞ்சு கொண்டாங்க. நான் சொல்லும் பொழுது புரிஞ்சு கொண்டாங்க. உண்மையாகவே ஜெனியூனான தமிழ் மக்கள் வந்து அதை புரிஞ்சு கொள்வாங்க, என்ன சொல்ல வராங்கன்னு புரிஞ்சு கொள்வாங்க. அப்பேக்கே எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய ஆதரவாளர்கள் எல்லாருக்குமே இடிச்சுது. சரியா? ஓகே. திருப்பியும் வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பிரபல யூடியூபர் தமிழ் புரோவுக்கும் எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கும் இடையே வந்து ஒரு கருத்து முரண்பாடுகள் வந்து பிரச்சனை வந்தது. அந்த சமயத்திலேயும் வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கு ஆதரவாக நிலைப்பாடு எடுத்து நான் பேசியிருந்தேன். அப்போயும் உங்களுக்கு இனிச்சுது. தெளிவான புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுக்கு தெரியும் எஸ்கே பிளாக் கிருஷ்ணா என்ன முகாந்திரத்தின் அடிப்படையிலிருந்து கைது செய்யப்பட்டிருந்தாரு. அந்த வீடியோ இந்த சேனல்ல இருக்கு. என்ன பேசியிருக்குன்னு போய் தெளிவாக பாருங்க. தெளிவாக பாருங்க. நான் அந்த வீடியோ டீல் பண்ணல, அங்கே இருக்க என்ன நான் பேசியிருக்கேன்னு தெளிவாக பாருங்க. அதுக்கு பிறகு அவருடைய ஒவ்வொரு என்ன வழக்கின் தேதிக்கும் அவர் சம்பந்தமாக பேசியிருக்கிறோம். ஆனால் இதுவரைக்கும் எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வீடியோவில் வந்து கூட ஒரு thanks போடல. அது பிரச்சனை இல்லை, நான் எதிர்பார்க்கவும் இல்லை. நானே அந்த வீடியோ பதிவு செஞ்சிருந்தேன்னா தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. என்னுடைய மற்ற YouTube channel Viji V YouTube சேனலில் வந்து நானும் சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்டதன் அடிப்படையில் வந்து அங்கே நடக்கிற செய்திகளை கவர் பண்ணுறதுக்காக அந்த நிகழ்வில் கலந்து கொண்டதன் அடிப்படையில் வந்து ஏகப்பட்ட வீடியோக்கள் வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய வீடியோக்கள் இப்பயும் என்கிட்ட இருக்குது. நான் உங்களால் ஒரு வீடியோ சாம்பிளுக்கு இதில் வீடியோ வந்து போட்டு காட்டுறேன் பாருங்க. அந்த அடிப்படையில் வந்து நான் எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய வீடியோக்கள் ஏகப்பட்ட வீடியோக்கள் என்கிட்ட இருக்குது. அதன் அடிப்படையில் நான் வந்து என்னுடைய சேனலை வளர்க்குறதுக்காக அதில் எந்தவித பிரச்சனையும் இல்லாத வீடியோ அந்த வீடியோ பதிவு செஞ்சு நான் அப்போ உடனடியாக வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய ஆதரவாளர்கள் தரங்கட்ட வார்த்தைகளால் என்ன பேசினாங்க. அதுக்கு என்னுடைய இந்த சேனலில் வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருந்தேன். ஏன் இப்படி எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய ஆதரவாளர்கள் என்ன திட்டுறீங்க, உங்க எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கு ஆதரவாகத்தானே ஏகப்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கேன்னு சொல்லி நான் போட்டேன்.
ஆனால் அதுக்கு கீழே இவ்வாறான கமெண்டுகள், ஏகப்பட்ட அசிங்கமான கமெண்டுகள் இப்போ வந்து கொண்டிருக்கு. தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவை வச்சு தான் நீங்கள் சம்பாதிக்க முற்படுறீங்க, எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவோட வீடியோ போட்டு தான் நீங்கள் வியூவர்ஸ் எடுக்க ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட என்ன சொல்கிறது மனதை நோடிக்கிற மாதிரி கமெண்டுகள், இப்படி கமெண்டுகள் எல்லாம் வருது. தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. எஸ்கே பிளாக் கிருஷ்ணாக்கு எதிராக என்ன திருப்ப முற்படுவது போல எனக்கு தோன்றுகிறது. எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய ஆதரவாளர்களுடைய செயற்பாடு மிக மிக ஒரு வருத்தம் அளிக்குது. அவ்வாறான ஒரு சம்பவம் நடைபெறும் பட்சத்தில் வந்து அது மிகப்பெரிய ஒரு விளைவை சந்திக்க நேரிடும். அதன் அடிப்படையில் வந்து அவ்வாறான விடயங்களை நம்ம தவிர்த்து கொள்ளணும்ன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. என்ன நீங்கள் வந்து தொடர்ந்து சீண்டி கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் நானும் தொடர்ந்து வீடியோ பதிவு செஞ்சு கொண்டே இருப்பேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. வந்து பிறகு வந்து நான் வந்து உங்களுக்கு எதிரான வீடியோ பதிவுகள் செய்ய முற்படும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு வேதனையான ஒரு நிலையை உட்படுத்தும். என்னை பொறுத்த மட்டும் எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கு எதிராக நான் விமர்சனம் வச்சதும் கிடையாது. ஆனால் எப்படியோ எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவோட என்னை போத்து விட்டுட்டீங்க, எனக்கு புரியவே இல்லை. ஓகே, பரவாயில்ல. நான் வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கு ஒரு ஆதரவாக எஸ்கே பிளாக் கிருஷ்ணா, எங்களுடைய குடும்பமெல்லாம் எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய ஒரு என்ன சொல்கிறது, அவங்களோட வீடியோ பார்க்குறவங்க அவ அவங்க பார்க்கும் பொழுது சரி ஓகே அவர் அவருக்கு எதிராக ஏதோ ஒரு கருத்து வைக்கும் பொழுது அவருக்கு ஆதரவாக ரெண்டு கருத்து வைக்கணும்னு சொல்லி நம்ம வீடியோ பதிவு செஞ்சது. இப்போ எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவை வச்சு தான் எங்களோட வாழ்வாதாரம் ஓடுதுன்னு சொல்கிற மாதிரி கதை வந்துச்சு. பரவாயில்ல, நீங்கள் அப்படி பேசினாலும் எனக்கு எந்த வித கவலையும் கிடையாது. ஏன்னு சொன்னால் எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கு தான் அந்த புகழ் போது. எங்களுடைய தமிழ் சமூகத்தில் இவ்வளோ பெரிய உயர்வுல யூடியூப்ல அவரை பற்றி பேசினா இவ்வளோ பெரிய ரீச் வருதுன்னு எல்லாரும் பேசுனீங்கன்னு சொன்னால் அது பெருமை, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் பெருமை. அதன் அடிப்படையில் எனக்கு அதில் எந்த வித கவலையும் கிடையாது. நான் வந்து ஜெனியூனாக யாரையும் இழிவுபடுத்தாம தான் இந்த வீடியோ பதிவு நான் செய்கிறேன். நான் எஸ்கே பிளாக் கிருஷ்ணா எனக்கு நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பட் நான் வந்து ஒரு ஊடகம் நடத்துனாங்கள எதையும் யாரையுமே அசிங்கப்படுத்தாம என்ன வீடியோ பதிவு செய்யலாம், அது என்னுடைய கொள்கை. எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து ஒரு பொது வாழ்க்கையில இருக்கிறவர், அவர் ஒரு ஊடகத்தில் இருக்கிறவர். அவரை பற்றி பேசுறதுக்கு ஊடகத்தில் இருக்கிறவர்கள், மீடியா நண்பர் நண்பர்களுக்கு, மீடியா துறைகளுக்கு அனைவருக்கும் உரிமை இருக்கு. அவரை நாகரிகமாக பேசலாம், அவருடைய செய்தியை கடத்தலாம், அதுக்கான அதிகாரமும் இருக்கு. அதை நீங்க தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளணும். எஸ்கே பிளாக் கிருஷ்ணா தொடர்பாக பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எவருக்கும் எந்த அதிகாரம் கிடையாது. என்னடா இவன் கமெண்ட்ல வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனையும் அதுல மென்ஷன் பண்ணி அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்களே, அது சம்பந்தமாக ஏன் பேசுறேன்னு சொல்லி நீங்க கேட்கலாம். நிச்சயமாக அது சம்பந்தமா பேசாம தவிர்த்ததுக்கு காரணம் தனி வீடியோ ஒன்று அது சம்பந்தமா நான் பேசுறேன். ஏன் நான் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு தொடர்ந்து ஆதரவாக வீடியோ பதிவு செய்கிறேன்னு சொல்லி எல்லாத்துக்கான விளக்கம் நடுநிலைமைன்னு சொன்னா ஏகப்பட்ட பேர் கேட்குறீங்க, நடுநிலைமையாளர்னு சொல்றீங்களே, நீங்கள் நடுநிலைமையாளரா என்று சொல்லியெல்லாம் கேட்குறாங்க. நடுநிலைமைண்டா என்ன எல்லாமே பூரணமாக இன்னொரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை நான் சேர்த்து பேச விரும்பலை. எனக்கு தெரியும் என்னத்துக்காக எஸ்கே பிள்ளை கிருஷ்ணா அவர்கள் இன்னும் வந்து தவித்துக் கொள்கிறான்னு எனக்கு தெளிவாக தெரியும். ஆனால் எனக்கு எந்த வித கோபமும் இல்லை, அவர் மீது எந்த வித வருத்தமும் இல்லை. நான் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய சார்பான வீடியோக்கள் போடுறேன். நான் அதன் அடிப்படையில் வந்து அவர் என்ன தவித்துக் கொள்ளலாம். என்னை பொறுத்த மட்டும் அவருடைய வீடியோக்களை நான் போடுறேன், நான் இவருடைய வீடியோக்களை போடுறேன். நான் எல்லாரையும் அங்கங்கே வச்சிருக்கிறேன், எல்லாரையும் தனி நிலையில வச்சிருக்கிறேன். என்னை பொறுத்த மட்டும் அவர்களுடைய நியாயம் அவர்களுக்கு, இவர்களுடைய நியாயம் இவர்களுக்கு. நம்ம வந்து ரெண்டையுமே கோர்த்து பார்க்கல. என்னை பொறுத்த மட்டும் ஊடக தர்மம் என்ன சொல்றது தவறாம அனைவருடைய வீடியோ நீங்க பாருங்க. என்னோட யூடியூப் சேனல்ல வந்து அனைவருடைய வீடியோவும், அனைத்து கட்சிகளுடைய வீடியோக்களும், அனைத்து கட்சி பே பேச்சாளர்களுடைய வீடியோக்களும் இருக்கும். என்னை பொறுத்த மட்டும் யாரையுமே நான் பிரித்து பார்க்கல. என்னை பொறுத்த மட்டும் சமூகம், அதாவது மக்கள், பொதுமக்கள், நீங்கள் வீடியோ பார்த்துட்டு யார் நல்லவர்கள் கெட்டவர்கள் நீங்க தீர்மானிக்கணும். நாங்கள் வந்து முடிவு சொல்றதுக்கு நாங்கள் நீதிபதிகள் கிடையாது. நாங்கள் வந்து ஒரு ஊடகம், ஒரு செய்தியை கடத்துற மட்டும்தான் எங்களுடைய கடமை. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் செய்தியை கடத்த முற்படுறோம். நன்மை தீமை இல்லாது பொதுமக்கள் தான் எடுத்துக்கொள்ளுவாங்க. அதை தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் வந்து இதில் வந்து எஸ்கே உள்ள கிருஷ்ணாவோட வந்து என்ன சொல்றது எம்பி அர்ச்சனாவை கோர்த்து விட விரும்பல. அதன் அடிப்படையில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சனா அவர்கள் மீது நான் வச்சுக்கிற மரியாதை அது அங்கே அப்படி மேலே இருக்குது. அதே மாதிரி தான் எஸ்கே பிள்ளை கிருஷ்ணா மீதும் எனக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்கப்பட்டு இருக்கு. அவர்கள் புரிஞ்சு கொள்ளாத ஒரு நிலையில அவர்களுடைய ஆதரவாளர்கள் வந்து என் மீது வன்மத்தை கொட்ட முற்படுறார்கள். எனக்கு அதை பற்றி கவலையும் இல்லை, பயமும் இல்லை. நான் தெளிவாக சொல்கிறேன், பயமும் கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் நீங்கள் அண்ணாண்டு அண்ணாண்டுவர், நீங்கள் வேற மாதிரி கேட்க நான் வேற மாதிரி கேட்பேன், அவ்வளவுதான். என்னை பொறுத்த மட்டும் எஸ்கே பிள்ளை கிருஷ்ணா எனக்கு நன்றி சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. நான் இனி நன்றி அவர்கிட்ட எதிர்பார்க்கவும் இல்லை. நீங்கள் தொடர்ந்து என்ன சீண்டினா நான் திருப்பி திருப்பி எஸ்கே பிள்ளை கிருஷ்ணா தொடர்பாக பேசிக்கொண்டான் இருப்பேன். நான் இந்த வீடியோவோட பேசாமல் போகிறது நல்ல கொண்டு பார்க்குறேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எனக்கு உதவி செஞ்சால் நன்மையாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.